ம். துலாம் ராசிக்கு தான் சொன்னேன். இப்போ குரு நல்லா பார்த்துக்கிட்டு இருக்காரு, ரொம்ப நல்ல நேரம். சதி சிவில் வந்து மீன ராசி, நீங்கள் சுக்கிரன் உச்ச வீடு, குரு நீசம் அடைஞ்சிருக்காரு. நீங்கள் வந்து வியாழக்கிழமை தோறும் குருவுக்கு 3 நெய் விளக்கு போடுங்க, நல்லாயிருக்கும். சிவில். <laughs> அதுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, சிவனை திங்கக்கிழமை தோறும் போய் வழிபடுங்க. எல்லா இதுக்கும் இது அவர் தான். சிவனை போய் கும்பிடுங்க. மீனராசிக்கு நான் சொன்னேன்ல, சுக்கிரன் உச்ச வீடு, குரு அங்கே நீசம் அடைஞ்சிருக்காரு. நீங்கள் வியாழக்கிழமை தோறும் குருவை போய் கும்பிடுங்க, 3 நெய் தீபம் போட்டு. அது வந்து இது வந்து நமக்கு பாடம் கற்பிக்கிறதுக்காக இறைவன் வந்து நடத்தின லீலை ராமாயணம் மகாபாரதம்லாம். மனைவி அந்த மாதிரி விடக்கூடாது. ஒருவனுக்கு ஒருத்தி, பிறர் மனைவிக்கு ஆசைப்படக்கூடாது. அண்ணன் தம்பி 4 பேரும் எவ்வளோ ஒத்துமையாக இருக்காங்க. தாய்க்கு தகப்பங்கிட்ட எவ்வளோ பாசமாக இருக்காங்க. தகப்பன் என்ன சொன்னார்? காட்டுக்கு போன தானாக சொல்லலை, மனைவி சொல்லி சொன்னார். உடனே போயிட்டார்ல ராமர். எப்படிப்பா நீ என்னை சொல்லுவேன்னு சண்டை போட்டாரா? தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைங்க தத்துவத்தை சொன்னது ராமர். ஒருவனுக்கு ஒருத்தி தாங்கிறத சொன்னவர் ராமர். பிறன் மனைவிக்கு ஆசைப்பட்டா என்ன பாடுபடணுங்கிறத சொன்னது ராமாயணம். தெரிஞ்சுதா? Good evening. Madurai 2 PM இருப்பு சூரிய திசை. நீங்கள் சொக்கலிங்க வந்து கொஞ்சம் கால் இழுத்து நடக்கிற மாதிரி, இல்லை கண்ணாடி போட்டு அந்த மாதிரி பெண்களை பார்த்து வேணால் முடிங்க. மதுரை சொக்கலிங்கம் வந்து கால் கொஞ்சம் இழுத்த மாதிரி நடக்கிற பொண்ணு, கை கொஞ்சம் இதாக இருந்து, இந்த மாதிரி ஒரு உடல் குறை உள்ள பொண்ணு ஏதாவது இருக்கான்னு பாருங்கள் உங்கள் ஆள்களில். அப்படி பொண்ணை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை வராது. 7ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதிரி ஒரு குறைபாடு உள்ள பெண்ணை முடிச்சிட்டிங்கன்னா காலம் பூரா நிம்மதியாக இருக்கலாம். நான் அதை நினச்சிட்டே இருக்கேன்னு நீங்கள் வந்துட்டீங்க. அந்த மாதிரி பொண்ணு கிடைக்குமான்னு உங்கள் திருமண தகவலில் பாருங்கள். உங்களை விட்டு போகவே மாட்டாள். நான் உங்களுக்காக தான் அந்த பாயிண்ட்டை நான் கலெக்ட் பண்ணி வச்சேன். அந்த பெண்ணோட அந்த மாதிரி பெண்ணை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு ராசியாக இருக்கும். கொஞ்சம் காலு கிந்தி இழுக்கிறாப்புல ஏதோ ஒரு சின்ன உடல் குறை இருக்கணும். அப்படி பெண்ணு கிடைக்குமான்னு உங்கள் திருமண தகவலில் பாருங்கள். பார்த்து முடிங்க, நல்லா இருப்பீங்க. சிம்ம ராசி வந்து சூரியனுடைய வீடு. அவர் அங்கே ஆட்சி செய்கிறாரு. ஆனால் அவருக்கு வந்து மேஷத்தில் தான் பவர் ஜாஸ்தி. சிம்மத்தில் அவர் வீக்கு தான், கொஞ்சம் செயலில் இருந்தால தான் இருப்பார். சிம்ம ராசிகையில் பிறந்தவங்களுக்கு வந்து தகப்பனால் இது கிடைக்காது, அவ்வளோ உதவி கிடைக்காது. ஆனால் நல்லா இருப்பாங்க, அவங்க கை ஊனி பிழைப்பாங்க. சிம்ம ராசி பூர நட்சத்திரம் வந்து ஜாபு கிடைக்க நீங்கள் என்ன ஐயா இப்போ சிம்மத்துக்கு குரு பார்க்கார, நீங்கள் முயற்சி பண்ணால் கிடைச்சிரும்.